அனைவருக்கும் வணக்கம். ஆறு நாட்கள் சஷ்டி விரதம் நிறைவு செய்தாகிவிட்டது. சூரசம்ஹாரம் முடிந்து இன்று முருகனுக்கு திருக்கல்யாணம். ஊரெங்கும் உலகெங்கும் இன்று முருகன் திருமணத்தை சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். இன்று நாம் காணும் முருகன் திருமணம் சென்னை ராயபுரம் குமாரசாமி தெருவில் அமைந்துள்ள பழனி பாதயாத்திரை நிரந்தர கமிட்டியின் அமைப்பால் நடத்தப்படுவது. இவர்கள் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து பழனிக்கு பாத யாத்திரை சென்று வருகிறார்கள். இந்த குழுவினர் நடத்தும் திருக்கல்யாணத்தை காணும் பேறு எனக்கு கிட்டியது. அதை உங்கள் பார்வைக்கு பதிவிடுகிறேன். எல்லோருக்கும் முருகன் திருவருள் கிட்ட மனதார வேண்டிக் கொள்கிறேன். இதுபோலும் பதிவுகளுக்கு தமிழ் முகிலுடன் இணைந்திருங்கள்.
அன்பு முருகன் அங்கு அழுதவர்கள் சிரிப்பதும் சிரிப்பவர்கள் அழுவதும் குமரா உன் தயவாலன்றோ. அந்தி பகலை பொன்பொருளும் நாடவில்லை முருகா உன் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையின் ஆட்டமில்லை குமரா உன் நிழல் போதுமே. குமரா உன் நிழல் போதுமே. ஆறு
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். வீரம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான்.
அபயம் அடி அழகிரின் அதிகம் என விட பிறவி அவதாரம் இனியுனதபயம் என உடலும் இனியுடன் விடுக முடியாது. கழுகொடு நரியும் நெறி புரி பரணி கமலனு மிகவும் அழகானார். கடனுனதபயம் அடிமையுன் அடிமை கடுகியுன் அடிகள் தருவாயே. விடுதிகள் அழகி மரகத வடிவி விமலினம் அருளும் முருகோனே. கிரிதலமெரிய முரகிரி நெறிய இசை பெருமயிலில் வருவோனே. கடல் குமர அவுணர்கள் உயிரை இறை கொள்ளும் மயிலை உடையோனே இமையவர் முனிவர் பரவிய புலியூர் நீர் நடமருளும் பெருமாளே.
ஒளியிலே தாயே திருவாக்கு சொல்லி.
ॐ गं गणपतये नमः। ॐ गं गणपतये नमः। ॐ वक्रतुण्डकाय सूर्यकोटिसमप्रभ विघ्नं कुरु मे देवा सर्वेषु सर्वदा। ॐ विघ्नविनायकाय नमो नमः। ॐ हेरम्बाय नमो नमः। ॐ नमो नमः। ॐ नमो नमः।
விந்துகலாதி நமோ நம வேதமந்திரஸ்வரூபா நமோ நம ஞான பண்டித சாமி நமோ நம வெகு கோடி ஆ ராம சம்பு குமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசூர ஆ சேரதண்ட வினோதா நமோ நம கீத இங்கிரி பாதா நமோ நம வீர சம்பிரம வீரா நமோ நம கிரிராஜ ஆ தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பலலீலா நமோ நம தேவகுஞ்சரி பாதா நமோ நம அருள் தாரா மங்கள ஜோதி நமோ நம தூய அம்பலலீலா நமோ நம தேவகுஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய்
அங்க அவ்வளோ இடம் இருக்குதுடா, நான் வந்து உட்காரலாம். அது பாரு, அங்க அவ்வளோ இடம் இருக்குது.
அருள் தாராய்
அங்க பையெல்லாம் வச்சுக்கிறாங்க.
அருள் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
உங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி.
போமா போமா, நீ உள்ள போமா. ஏ போ உள்ள போ. நவரு போ. அவனை அவங்க ஆயா கிட்ட விட்டு நீ நவரு போ, நவரு. அந்த மூளைக்கு போ, அந்த மூளைக்கு எப்படி போனோம்? வந்துட்டேன் வந்துட்டேன்.
எங்கேயோ வச்சு வாங்கலாமான்னு எனக்கு.
இந்திரா இந்திரா அங்கிட்டு குடு. ஏதாச்சும் எந்திரிச்சு நின்றா தானே அடுத்த இந்த சாமியுமே கும்பிட முடியும். ஆ.
தலும் தரும் இமயகிரிராச தனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியமாய் உள்ளத்துள் துதிக்கும் அன்பர்க்கிறங்கி மிகவும் அகிலமதில் நோயின்மை கல்வி தன தானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகும் நல்லூழ் நுகர்ச்சி தொகை. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேஹி மே சதா. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டிஸ்திதி விநாசனம் சக்திபூதே சனாதனி குணாஸ்ரயே குணமயே நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராணபராயணே சர்வைஷ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. நாராயணி நமோஸ்துதே. நாராயணி நமோஸ்துதே.
ஆடிவா முருகா ஓடி ஆடிவா முருகா ஓடிவா முருகா ஓடிவா முருகா ஆடிவா முருகா ஓடிவா வேல் வேல் முருகா வா முருகா வா வா முருகா வடிவேல் அழகா வடிவேல் அழகா வா வா முருகா வேல் வேல் முருகா வேல் முருகனுக்கு முருகனுக்கு ராஜசேகர். ஓரா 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 இருங்க. முருகனுக்கு வேல் வேல் முருகனுக்கு ஓரா ஓரா.
செந்தூர் ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு, வள்ளி தெய்வானை மணாளனுக்கு அரோகரா. வா வா முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வள்ளி தெய்வானை மணாளனுக்கு, வள்ளி தெய்வானை மணாளனுக்கு, வள்ளி தெரு மல்லனுக்கு, காத்து வரும் கந்தனுக்கு, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வத்திற்கு, குங்கும கந்தசாமி தெய்வத்திற்கு, ஈசனின் திருமகனுக்கு, ஈடில்லா பெருமகனுக்கு, உத்தமனே சத்தியனுக்கு, உலகாலை காவலனுக்கு, உலகையாளும் காவலனுக்கு, உண்மை பரம்பொருளுக்கு, கந்த கடவுளுக்கு, கருணையே வடிவமான கந்த சுவாமி தெய்வத்திற்கு, வள்ளி தெய்வானை மணாளனுக்கு, திருமண கோலத்தில் காட்சியளிக்கும் நம் கந்த கடவுளுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு, தீராத நோயை தீர்ப்பவனுக்கு, வேண்டாதவன் வேண்டிய வரத்தை தருபவனுக்கு, அள்ளித்தரும் வள்ளலுக்கு அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வேல் வேல் முருகா, வா வா முருகா, வா வா முருகா, வடிவேல் அழகா, வேல் முருகனுக்கு. பொருளுக்கு வடிவமான கந்தசுவாமி தெய்வத்திற்கு, கல்யாண வைபவ பெருமாளுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, தரும் வள்ளலுக்கு, நாதருக்கு ஓரா பெருமானே.
அவங்க போட்டாங்க. அவங்களோட போட சொல்லு.